உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அழகான வணக்கங்கள். வணக்கம் அன்பு உறவுகளை. தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு முடிவு செய்தது. இதை எதிர்த்து மேலூர் மக்கள் டங்ஸ்டன் சுரங்கம் வருவதற்கு எதிராக இந்தியாவை திரும்பி பார்க்கும் அளவிற்கு மாபெரும் போராட்டம் செய்தார்கள். போராட்டத்திற்கு பிறகு மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்க அமைச்சர் திரு ஜி கிஷன் ரெட்டி அவர்களை தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அம்பலக்காரர்கள் நேரில் சென்று புதுடெல்லியில் இருக்கும் சுரங்க அமைச்சகத்தில் உள்ள அமைச்சர் அவர்களை சந்தித்தார்கள். நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் கனிம தொகுதியில் அரிட்டாபட்டி பல்லுயிர் பாரம்பரிய தளம் மற்றும் பல கலாச்சார பாரம்பரிய தலங்கள் மையமாக உள்ளடங்கியது என்று அம்பலக்காரர்கள் மத்திய அமைச்சரிடம் தெரிவித்தார்கள். இதையடுத்து ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடந்த கூட்டத்தின் போது நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் தொகுதியில் ஏலத்தை ரத்து செய்யுமாறு அம்பலக்காரர்கள் மத்திய அரசிடம் மீண்டும் கோரிக்கை விடுத்தார்கள். மத்திய அமைச்சர் பொறுமையாக குழுவின் தகவலை கேட்டறிந்தார். மேலும் உயிரியல் பன்முகத்தை மற்றும் பாரம்பரிய பாதுகாப்பை மத்திய அரசு முழுமையாக ஆதரிக்கிறது என்றும் தெரிவித்தார். இத்தகைய விரிவான ஆலோசனைக்கு பிறகு இப்பகுதியில் பல்லுயிர் பாரம்பரிய தளத்தின் முக்கியத்துவத்தையும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையின் கீழ் பாரம்பரிய உரிமைகளை பாதுகாப்பதில் இந்திய அரசின் உறுதிப்பாட்டையும் கருத்தில் கொண்டு நாயக்கர்பட்டி டங்ஸ்டன் கனிம தொகுதியில் ஏலத்தை ரத்து செய்வது என முடிவு செய்யப்பட்டுள்ளது மத்திய அரசு. நன்றி.